ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் Karunai அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து நாம் எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். பிரியேன் என்ற தலைப்பில் நம் பெருமான் மூன்றாவது பாடலில் படமுடியாது இனி துயரம் படமுடியாத அரசே, பட்டதெல்லாம் போதும், இந்த பயம் தீர்த்து இப்பொழுது என் உடல் உயிர் ஆதியெல்லாம் நீ எடுத்துக்கொண்டு உன் உடல் உயிர் ஆதியெல்லாம் உவந்து எனக்கே அளிப்பாய். வடலூர் சிற்றம்பலத்தே வாழ்வாய். என் கண்ணுன் மணியே, என் குருமணியே, மாணிக்க மணியே, நடன சிகாமணியே, என் நவமணியே, ஞான நன்மணியே, பொன்மணியே, நடராஜ மணியே என்கின்றார். பெருமான் தன் தேவை கருதி எந்த துன்பம் அடைந்ததாக வரலாறு இல்லை. அவர் அடைந்த துன்பம் யாவும் உலக உயிர்கள் புடும் துன்பம் தன் துன்பமாகவே எண்ணி கருதி அவர் மனம் வேதனை அடைந்தது. அவர் பட்ட வேதனையை பிள்ளை பெருவிண்ணப்பம் 133 பாடல்கள் வெளிப்படுத்துகிறது. அவர் எதெதுக்கெல்லாம் துன்பமடைந்தாரென தெளிவாக அந்த பாமாலை கூறுகிறது. அந்த உயிர்கள் துன்பத்தை போக்க எல்லாம் வல்ல தனித்தலைமை பெரும்பதியின் அருள்நிலை பெற முயன்றார். அந்த முயற்சியிலே நான் படும் பாடும் சிவனே நவிலும் பஞ்சுதான் படுமோ, காண்படும் பாடு நான் படும் மான் படும் கண்ணியில் மயங்கினேன் கலங்கினேன், ஏன் படுகின்றேன், என்ன செய்வேன் என்ன செய்வேன் எனவும் வருந்தி 12 ஆண்டு தொடங்கி நான் இற்றை பகல் வரை அடைந்தவை எல்லாம் உன்னி நின்று உரைத்தால் உளப்பறாது, அதனால் ஒரு சில உரைத்தனன் எனவும், 12 ஆண்டு தொடங்கி இற்றை பகலின் வரையுமே படியில் பட்ட பாட்டை நிலைக்கில் மலையும் கரையுமே துணியா அந்த பாடு முழுவதும் சுகமதாயிற்றே எனவும், ஈராறு தொடங்கி இற்றை பகலின் வரையுமே இளியன் பட்ட பாட்டை நினைக்கில் இரும்பும் கரையுமே ஏறாய் அந்த பாடு முழுவதும் இன்பம் ஆயிற்றேன் என்றார். பட்டதெல்லாம் போதும் இந்த பயம் தீர்த்தே. பெருமான் கூறும் பயம் மரண பயம். மரணமிக களிப்புறவே கடல் உலகு கதி பதி என்று ஆள்கின்றீர் அதிபதியீர் நீவீர் மரண பயம் தவிராதே வாழ்வதில் என் பயனோ என்று 4750ஆம் பாடலில் பதிவு செய்கின்றார். மரணத்தை வெல்ல மாபெரும் வழி கண்டு அந்நிலை அடைந்து மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர். புனைந்துரையேன் பொய்வுகளேன் சத்தியம் செய்து கூறுகிறேன் என்று நாம் அவர் அடைந்து அந்த ஒளிதேகம் பெற்று தோன்றுவார் மறைவார், மறைவார் தோன்றுவார். தன் தேகத்தை ஒழித்து கொண்டு, அதாவது மறைத்து கொண்டு உள்ளார். இந்நிலையை சர்க்கரையை தேடி எப்படி எறும்பு வருமோ அதுபோல் இவர் உள்ள இரக்கத்தினால் இவர் செய்த அன்னவரயத்தால் இவரை தேடி இறைவனின் தயவு எனும் ஆற்றல் தானே கூடியது. இவர் ஜிவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் ஒளிவாக்கி செயல்பட செயல்பட பேராற்றல் கூடியது. அதாவது அருள் சக்தி. அருள் என்பது இறைவனின் தயவு, சக்தி என்பது பேராற்றல். இந்த மிகப்பெரிய பவரை பெற்றார். பெற்றதனால் இறைவன் தன் கையில் பிடித்த தனி அருள் ஜோதியை இவர் கையில் கொடுத்ததாக கூறுகிறார். மேலும் இவரை உலகினில் உயிர்களுக்கொரும் இடையூறெல்லாம் விலக நீ அடைந்து விளக்குக மகிழ்க என்று ஆணையிட்டு அவர் இங்கேயே இருந்து அவ்வாறே செயல்பட்டு கொண்டுள்ளார். அப்படி செயல்படும் பொழுது இவருக்கு ஏதேனும் இடையூறு வருமென வந்தால் எண்ணியபடியெல்லாம் நீ ஏற்றுக என்று இவர் கரத்தில் பைம்பொன்னாக அவர் அமர்ந்துள்ளார். ஜீவகாருண்யத்தில் பலன் பொருந்தியதாக கூறுகிறார். அதாவது தன்னூறு எண்ணூறு, தன்னுரை எண்ணுரை எனவும், தன்னியல் எண்ணியல், தன் செயல் என் செயல் எனவும், இனி பிறவா நெறி என கழித்தருளிய தனிப்பெரும் தலைமை பெரும்பதியாகிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே என்றும், பெற்றேன் என்று மிரவாமை பேதம் தவிர்த்த எனவும், ஆடுகின்ற சேவடிக்கு ஆளாகி மாளாத ஆக்கை பெற்றேன் எனவும், பொத்திய மலப்பினி புழுக்கும் உடம்புதான் இது. ஆனால் ஆற்றலெனும் சித்தியல் சுத்த சன்மார்க்க சேர்ப்பினால் நித்தியமாகி நிகழும் என்பது சத்தியம் சத்தியம் உலகத்தில் உள்ளவர்களே என்று உறுதிபட கூறுகிறார். இப்பொழுது என் உடல், அதாவது ஆன்ம தத்துவம் 24, வித்யா தத்துவம் 7, சிவத்தத்துவம் 5, இந்த 36 தத்துவங்களில் 35வது நாதம், 36வது விந்து, அதாவது இவர் மனதின் செயல்பாட்டை ஜிவகாருண்ய வழி நின்று அறிவுடன் கூட்டியதனால் தத்துவமெல்லாம் தன்வசமாகி அருள் பெற்று அந்த தத்துவங்களுக்கு அப்பாற்பட்ட தனிப்பெரும் வெளியாகிய கடவுள் நிலையறிந்த அம்மயமாகக்கூடிய அம்பலமாகிய சிற்சபையை மனதைய ஜீவகாருண்ய செயல் நின்று பொற்சைமைய இறக்கமாகிய அறிவு எனும் ஒளியக்கத்துடன் இந்த காற்றின் இயக்கத்தை கூட இந்த உடல் வேதிக்கப்படுகிறது. தன்னையே தந்து எனக்கு அருள் ஒளியால் என்னை வேதித்த என் தனி அன்பே என்பார். உடல் மாற்றம் என்றவுடன் பிறப்பனும் பேதமை நீங்க சிறப்பனும் செம்பொருள் ஒளியாக மடலெல்லாம் மூளை மலர்ந்திட அமுதம் உடலெல்லாம் ஊற்றெடுத்து ஓடி நிரம்பிட ஆதியாகிய சபை எனது உளம் அமர்ந்து ஆன்ம சிற்றனுக்குள் ஒளியாய் மறைந்துள்ள ஆன்ம ஒளியையும் நீ மகிழ்த்து எடுத்துக்கொண்டு உன் உடல் பெருஞ்சோதி பேரறிவு பொருள் தடையற்ற இயக்கமாகிய பேராற்றல் அந்த அனாதியாகிய அருளை எனக்கு வழங்கி என்றார். அவர் வழங்கினார். இவர் கடவுள் நிலையறிந்து அம்மயமாகி அருள் புரிகின்றார். ஊன உடம்பே ஒளி உடம்பாக ஓங்கியது. வடலூர் சிற்றம்பலம், புறம் சத்தியஞான சபை வடலூர், அகம் வடக்கு பாக்கமாகிய தலையில் புருவமைத்துயுள் என்னுடன் வாழ்கின்ற என் துறையே என்கின்றார். என் கண் தயோமயமானதால் என் கண் மணியாகிய இடது மனது இயக்கமும் வலது அறிவு இயக்கமும் கூட சத்திய ஞான சபையில் அவருள் கண்டார். என் குருமணியே, என்னுடைய புற இருளையெல்லாம் போக்கி அகையிருளையெல்லாம் போக்கி என் அறிவை ஒளிமயமாக ஆக்கிய பேரொளியான இறைவனே என்கின்றார். மாணிக்கமணியே. இது இரண்டும் கூடிய போது அங்கு கண்ட காட்சி மாணிக்க மூன்று சிவந்த நிறமுடைய பொன்மேனி, அந்த பொன்மேனி 1000 கூடிய சூரிய பிரகாசம் உடைய மணியாக இருந்தது என்கின்றார். நடன சிகாமணியே. இது இரண்டும் கூடிய போது அங்கு ஏற்பட்ட அனுபவத்தை கூறுகின்றார். மேலும் நவமணியே, இது இந்த தேகத்தில் 9 இடங்களில் காரியப்பட்டால்தான் இது கூடும் என்கின்றார். ஞான நன்மணியே, ஞானம் என்பது தெளிவு, தெளிவு என்பது தெளிவினில் தெளிவு, ஞானத்தில் ஞானம். இதனை ஈரன் நிலையென இயம்பு மேல் நிலையில் பூரண சுகமாய் பொருந்துமை பொருளே. இந்த 16 நிலையில் அறிவுக்கு அறிவாயிருந்து இந்த அறிவினில் அறிவு, அறிவுடன் அருள் கூட இந்த பொன்மணியாகிய, அதாவது கடவுள் நிலையறிந்த அம்மயமாகி நடராஜமணியை ஆணி பொன்னம்பலத்தை இவர் கண்ட காட்சிக்கு செல்கின்ற போது சந்நிதியில் சென்று நான் பெற்ற பேரை சாமி அறிவாரடி, அந்த பேரின்ப சித்தி பெருவாழ்வாகிய மரணமிலா பெருவாழ்வை நான் ஜீவகாருண்ய வழி நின்றுதான் பெற்றேன் என்று நமக்கு தெளிவுபட கூறுகின்றார். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லாவிரதம் கொலைமலாம் ஓங்க, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, எல்லோரும் வாழ்கை செய்க. திரு அருட்பிரகாச சற்குருநாதர் திருவடிகளே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.